Bhuvan T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருங்காலியை பற்றின ஒரு விளக்கம். கருங்காலி அப்படிங்கிறது இந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக தான் மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆகிட்டு இருக்குது. கருங்காலியை பற்றின விஷயங்கள் மக்களுக்கு அதிகமாக அது வரைக்கும் தெரியாது. இந்த ஆறு ஏழு வருஷமாக கருங்காலி பற்றி என்னெல்லாம் நல்லது போடணுமோ போட்டிருக்காங்க. இப்போது என்னெல்லாம் கெட்டது சொல்லணுமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கருங்காலி அப்படிங்கிறது முதல் முதல்ல வீடியோ போட்டது, மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்டானது கருங்காலி அப்படிங்கிறது Bhuvan T வியில் மட்டும்தான். அதாவது மிகப்பெரிய ஜோதிடர்களாக இருக்கலாம், மிகப்பெரிய மாந்திரிகவாதிகளாக இருக்கலாம், மிகப்பெரிய கோவில் ஆச்சாரிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கருங்காலியை பற்றின விஷயங்கள் அதிகமாக தெரியும். இப்போது இடையில ஒருத்தர் கருங்காலியை பற்றி ஒரு சில தவறான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. கருங்காலியை யாரும் உபயோகம் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது, கருங்காலி வந்து நம்மளுக்கு நல்லது செய்யாது, நாம் ஏதாவது தவறுகள் செய்தால் அதை வந்து காட்டி கொடுத்துரும், மறைச்சிருந்தா அதை காட்டி கொடுத்துரும், கருங்காலியை வைக்கிறதால நம்மளுடைய பொருளாதாரம் வருமானம் அதெல்லாம் வராது, கருங்காலினால் நம்மளுக்கு எந்த பயனும் இல்லை, மக்களுக்கு பயனளிக்காது அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை வந்து முன்வைக்கிறார். அவரை யாருன்னு நான் குறிப்பிட விரும்பலை. இந்த மாதிரி நிறைய சில வீடியோக்கள் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, கருங்காலி நல்லது செய்யாது அப்படிங்கிறீங்க, அப்போது கோவில் கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது கலசத்தில் எதற்காக கருங்காலி வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் கரெக்டான பதில் சொல்லுங்க. கருங்காலி கோவில் கலசத்தில் வைக்கப்படுகிறது. எதற்காக வைக்கப்படுகிறது? ஏன் வச்சு வைக்கிறாங்க? அது வந்து கருங்காலி நல்லது செய்யாது, நல்ல விஷயங்களை ஈர்க்காது, நல்ல மக்களுக்கு நல்லதை கொடுக்காது, மக்கள் உபயோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற அந்த கருத்தை நான் ஏற்றுக்கிறேன். ஆனாலும் அப்படி செய்யாத, நல்லது செய்யாத ஒரு பொருளை கோபுர கலசத்தில் எதற்காக வைக்கப்படுகிறார்கள்? அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு மரப்பாச்சி பொம்மை அப்படிங்கிறது கருங்காலியில் தான் செஞ்சு விளையாட கொடுத்துருக்காங்க. அதை ஏன் குழந்தைகளுக்கு கொடுத்துருக்காங்க? ஒரு கெட்ட விஷயமாக இருந்தால், ஒரு நல்லது நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், மக்கள் உபயோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருந்தால், அந்த விளையாடுகின்ற வளர்கின்ற குழந்தைகளுக்கு மரப்பாச்சி பொம்மையை எதற்காக கையில் கொடுத்து விளையாட சொன்னாங்க? அது ஒன்று இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அந்த காலத்தில் சித்தர்கள் மரங்களைத்தான் இறைவனாக வழிபட்டார்கள். ஒரு சில மரத்தடியில் அமர்ந்துதான் தன்னுடைய தியானங்களை செய்து தன்னுடைய சக்திகளை பெருக்கி கொண்டார்கள். அதில் ஒன்று கருங்காலி மரம். கருங்காலி மரத்திற்கு மருத்துவ குணமும் இருக்கிறது. அந்த கருங்காலி மரத்தினுடைய ஈர்ப்பு ஈர்ப்பு சக்தியானது இயற்கையில் இருக்கக்கூடிய, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, நல்ல ஒரு காற்று, நல்ல ஒரு சக்தி, அதையெல்லாம் ஈர்த்து ஈர்க்கக்கூடிய ஆற்றல் கருங்காலிக்கு இருக்கிறது. வேப்ப மரம் எந்த அளவுக்கு நீங்கள் கடவுளாக நினச்சி வழிபடுறீங்களோ, அந்த வேப்ப மரத்தை நாம் எந்த அளவுக்கு ஒரு தெய்வமாக, தெய்வ சக்தியாக நினைக்கிறோமோ, மருத்துவ குணம் உள்ளதுன்னு உபயோகப்படுத்துகிறோமோ, அதை விட பன்மடங்கு உயர்ந்தது கருங்காலி. உபயோகம் சொல்கிறவங்க உபயோகம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? கருங்காலி சரியில்லை, கருங்காலி மனிதர்கள் உபயோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க கருங்காலியை உபயோகம் படுத்தி கருங்காலி மணி போட்டு பார்த்துருக்கீங்களா? கருங்காலி கட்டையை வைத்து பூஜை முறைகள் பண்ணி பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு அதனால் வந்த விளைவுகள் என்னங்கிறது, அதாவது அனுபவித்து சொல்கிறீர்களா? ஒன்று.
இதெல்லாம் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும், இது நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு கருங்காலியை பற்றின. இப்போ பாதாள செம்பு முருகருக்கு கருங்காலி மாலை மாலை அதாவது கருங்காலி வந்து காளியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ முருகனுக்கு செவ்வா செவ்வாயுடைய இதில் வர்றதுனால முருகனுடைய ப்ராசஸ் பண்ணலான்னு சொல்லி செம்பு பாதாள செம்பு முருகர் இப்போது கருங்காலி மாலைகளை அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நிறைய கருங்காலி மாலைகள் வந்து விற்கப்படுகிறது. இது இப்போ வந்து ஒரு ஒரு வியாபார ரீதியாகவே அது நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் கருங்காலி மணி வந்து நம்பி வாங்கி போட்டுட்ருக்குறாங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, கருங்காலி மணி அப்படிங்கிறது வந்து நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா அப்படிங்கிறது முக்கியம் அல்ல, அவரவர்களுடைய எண்ணங்களை பொறுத்தது. நம்ம ஒரு மாலை போட்டிருக்கோன்னு சொன்னால், கருங்காலி மாலை அணிந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும். நமக்குள்ளே இருக்கிற தெய்வ சக்தி, நம்ம எந்த தெய்வத்தை அதிகமாக மனசில் நினச்சி அதிகமாக மந்திரங்களை ஜபிச்சு கொண்டு இருக்கிறோமோ அந்த சக்தியை வெளிப்படுத்தும் கருங்காலி மணி. புரிஞ்சுதுங்களா? அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன எண்ணங்களை மனதில் வைத்திருக்கிறீர்களோ, அதிகப்படியான எண்ண கெட்ட எண்ணங்களாக இருந்தால் அது உங்களுக்கு கெட்டதையே செய்யும். நல்ல எண்ணங்களாக இருந்தால் அது உங்களுக்கு நல்லதையே செய்யும். நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருங்காலி மணியை அணியுங்கள் என்று நம்ம சொல்கிறோம். கருங்காலி கருங்காலியானது வந்து அணிந்தே ஆக வேண்டும் அப்படின்னு இல்லை. ருத்ராட்சம் எப்பவுமே அணியிறோம் இல்லையா? ருத்ராட்சத்தை வந்து யாருமே எதுவுமே சொல்ல முடியாது. அதுபோல் இந்த கருங்காலி மணியும் அதே போல தான். ஏன்னா உபயோகம் பண்ணுறவங்க வந்து எப்படி இருக்கணும்னா மன தூய்மையாக இருக்கணும். அதுதான் ஒன்று தான் காரணம். அதுக்காக தான் பயப்படுறாங்க எல்லாரும். நம்ம தவறு செய்தால் காட்டி கொடுத்து விடுன்னு சொல்கிறீங்க. ஏன் தவறு செய்கிறீங்க? தவறு செய்யாமல் இருக்க முடியாது அப்படின்னா அப்போது அந்த தவறை எப்படி செய்யணும்? நம்மளுக்கு நல்லது நடக்கிறதுக்காக மட்டுமே செய்யணும். அடுத்தவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் எந்த ஒரு தவறும் எந்த ஒரு சிக்கலும் வராது. நம்ம மனது தான், நம்மளுடைய மனசில் கடவுளை நினச்சி வழிபடுறோம் இல்லையா? அப்போ அந்த கடவுளுடைய ஒரு சக்தி வெளிப்படுது இல்லையா? அது போல தான் நமக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல ஈர்ப்பு, நல்ல சக்தியை வெளிக்கொண்டு வரும் கருங்காலி. அதுதான் எல்லாம் ஒரு சிலர் சொல்கிறது வந்து என்ன சொல்கிறாங்க, பணங் பண பணத்தை ஈர்க்காது, பண வசதிகளை கொண்டு வந்து சேர்க்காது, பணத்தை ஈர்க்காதுன்னு சொல்கிறாங்க. பணத்தை ஈர்த்து கொடுக்கறதுக்கும் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் கருங்காலி மணி உபயோகப்படுத்துறது இல்லை யாருமே. அதாவது கருங்காலி வந்து நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒன்று, உங்களுடைய மனநிலை ஒரு அமைதியை கொடுக்கும். தவறான வழியில் செல்றவங்களை திருத்தி ஒரு நல்வழிப்படுத்தும். அந்த கருங்காலி மணியை வந்து போட்டால் சும்மா மணியை மட்டும் போடக்கூடாதுங்க. நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்துடைய மந்திரங்களை ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிடமாவது கண்ணை மூடி உட்கார்ந்து நீங்கள் மனசுக்குள்ளார அந்த தெய்வத்துடைய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா காலையில் அல்லது மாலையில் கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும். கருங்காலி மாலை போட்டிங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை ரெண்டு நேரம் ஏதாவது ஒரு நேரம் படிங்க. இல்லைன்னா ஓம் நமசிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. தினந்தோறும் ஏதாவது ஒரு மந்திரத்தை, உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை, நீங்கள் வழிபாடு செய்கின்ற விருப்பமான கடவுளுடைய மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் மனசுக்குள்ளே உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த கருங்காலி மணிக்கு சக்தி பிறக்கும். அந்த சக்தியானது உங்களை ஒரு கவசமாக காப்பாற்றும். புரிஞ்சுங்களா? நீங்கள் இப்போ மந்திரம் ஜபிக்கிறீங்கன்னா அந்த மந்திரத்துக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியது தான் இந்த கருங்காலி. எந்த ஒரு கெட்ட வைப்ரேஷன் வந்து உங்களை தாக்காது. அதுக்காக தான் கருங்காலி போடுற. கெட்ட வைப்ரேஷன் நிறைய விஷயங்கள் வெளியே போனால் நிறைய தீய சக்திகள், விஷயங்கள், ஏவல், வில்லி, சூன்யம், செய்வன கோளாறு, சுற்றி போடுறது, வ எல்லாம் தடத்தில் ரோட்லேயே போட்டுறாங்க, அதை தாண்டி போகிறோம் தெரியாமல், கால் வலி எடுத்துருது, அப்படி இப்படி பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா? அதிலெல்லாம் இருந்து நம்மளை வந்து காப்பாற்றக்கூடியது வந்து தான் இந்த கருங்காலி. தயவு கூர்ந்து கருங்காலியை பற்றி யாரும் தவறாக நினைக்காதீங்க. எதுவுமே செய்யாது, எதுவுமே கொடுக்காது அப்படிங்கிறதெல்லாம் பொய். அப்போது கருங்காலி மணி வந்து எதுவும் செய்யாது, எதுவும் கொடுக்காதுன்னா ஏன் கோபுரம் கலசத்தில் வைக்கிறீங்க? ஏன் கடவுளாக உருவம் பண்ணி வழிபாடு பண்ணுறீங்க? ஏன் மரப்பாச்சி பொம்மை செஞ்சு குழந்தைங்க கையில் கொடுத்தீங்க? ஏன் மருத்துவத்துக்கு கருங்காலி மரத்தை உபயோகம் பண்ணுறீங்க? ஆ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதனால் கருங்காலி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு உண்மையான சக்தி வாய்ந்த ஒரு மரம். அது விருப்பப்பட்டவங்க போடுங்க, விருப்பப்படலைன்னா விட்டுருங்க.
நம்மளுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணும், நம்மளுடைய எண்ணங்கள் நல்லா இருக்கணும், நம்மளுடைய மனநிலை நல்லா இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா அமையணும், இனி வருங்காலத்தில் வந்து நம்ம எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கருங்காலி மாலை அணியலாம். கருங்காலி ஒரு கட்டை வச்சு நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி பண்ணுங்க. என்னன்னு என்னென்னா அந்த காலத்தில் வந்து இதெல்லாம் செய்யலை. ஏன் செய்யலைன்னா அந்த காலத்தில் மனிதர்கள் எல்லோருமே பரிசுத்தமானவர்களாக இருந்தாங்க. இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அந்த அந்த காலத்தில் இல்லை. உலகமே தூய்மையாக இருந்தது. எந்த பக்கம் போனாலும் இவ்வளோ பஸ்ஸு கிடையாது, இவ்வளோ வாகனங்கள் ஊர்திகள் கிடையாது, இவ்வளவு எல்லாமே உங்களுக்கு தெரியும், எல்லாமே எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு. அந்த காலத்தில் ஓலை குடிசை, ஓலைச்சாலையில் இருந்தாங்க, ஓட்டு வீட்டில் இருந்தாங்க. இப்போல்லாம் மாறிடுச்சு இல்லையா? ஸோ காலங்கள் மாற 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 மனிதர்கள் நம்மளை நாம் காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதற்காக சில மனித ரூபத்தில் கடவுள்களே வந்து இறங்கி இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி இதை உபயோகம் பண்ணுங்க, இதை பண்ணுனா நல்லது, இதை பண்ணுனா பாதுகாப்பு. என்றைக்குமே வந்து கடவுளாகட்டும், சித்தர்களாகட்டும், என்றைக்குமே ஒரு பெரியவங்க ஆகட்டும், இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளாகட்டும், மக்களை காப்பாற்றுவதற்கு தான் நிறைய வழிமுறைகள் சொல்லுவாங்க, நிறைய விஷயங்களை கடைபிடிக்க சொல்லுவாங்க. அதிலெல்லாம் வந்து அத்தனையுமே நம்ம பண்ண முடியலனாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் நல்லதாக எடுத்துக்கொண்டு நம்ம வாழ்க்கைக்கு நாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம் அதை கடைபிடிச்சு தான் ஆகணுங்க. அதனால் கருங்காலி மணி அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம். முருகனுடைய ப்ராசஸும் கூட, முருகனுடைய அருள் இருந்தால் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை, அது உண்மையும் கூட. அதனால் காவடி கூட கருங்காலியில் பண்ணி ஆடுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் அந்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் ஒரு சில சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை கொச்சைப்படுத்த வேண்டாம், அதை தவறாக சித்தரிக்க வேண்டாம், தவறு என்று சொல்ல வேண்டாம், மக்களிடையே அதை உபயோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லாதீங்க. அவங்க அவங்கள் விருப்பங்கள், அவங்களுடைய எண்ணங்களை போன்றுதான் அவர்களுக்கு எல்லாமே நடக்கும். அந்த நல்ல எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக இருந்தால் அந்த கருங்காலி மணி அணியும் பொழுது அந்த எண்ணங்கள் பளிச்சிடும், வெளிச்சம் போட்டு காட்டும் அப்படிங்கிறது தான். தவறான எண்ணங்கள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த தவறை வெளிச்சம் போட்டு காட்டிடும். அந்த தவறான எண்ணங்கள் நம்மளுக்கு வேண்டாமே. நல்ல எண்ணங்கள் வச்சுடுங்க, நல்ல மனசை வச்சுக்கோங்க, நிச்சயமாக கருங்காலி வெற்றியை கொடுக்கும்னு சொல்லிட்டு தயவு கூர்ந்து கருங்காலியை பற்றி எந்த ஒரு தப்பான எண்ணங்களையும் வளர்த்துக்காதீங்க. கருங்காலியானது மிகப்பெரிய ப்ராசஸ்ஸு, மிகப்பெரிய லெவல். அது உடலை காக்கக்கூடியதும் கூட, மருத்துவ குணம் உடையது. நீங்கள் நிறைய வீடியோக்களை பாருங்கள், கருங்காலி உடலுக்கு என்னென்ன நல்லது கொடுக்குது அப்படின்னு. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த கருங்காலிக்கும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் எத்தனை உபயோகமாகுதுங்கிறதையும் நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.